ஆண்மை இருந்தா புள்ள பிறக்குமா பிறக்காதா? பிறக்கும் இல்ல. அப்ப ஆண்மை எங்கள் தாத்தா கலைஞருக்கு இருந்தது. எங்கள் அண்ணன் தளபதி பிறந்தார், தளபதிக்கு ஆண்மை இருந்தது. உதயநிதி பிறந்தார், உதயநிதிக்கு ஆண்மை இருந்தது. இன்பநிதி பிறந்தார். ஆண்மை இருக்கிறது, எங்களுக்கு பிறக்கிறது. ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா, எங்களை பார்த்து வயிற்றுல அடிச்சின்னு சாவாதீங்க. நாங்கள் வாரிசு அரசியல் நடத்துவதால் தான் இன்றும் நிலைத்து நிற்கிறது.
இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் தடுத்துல இருக்குது பாருங்க திமுக. அந்த தடுத்துல கொஞ்ச நாளா ஜெயில வச்சிருந்தாங்க ஒரு 6 மாசம். அது ஜெயில இருந்து திறந்து விட்டாங்க பொழுது. அந்த சொர்ணா என்ன பண்ணுது, அங்கிருந்து வந்து இருக்கிறவங்க கடிக்கிறது வந்துருக்குது. அந்த சொர்ணா என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறீங்களா? அந்த பாருங்க, அந்த கிளிப்பிங்ஸ் காமிக்கிறேன். அந்த சொர்ணா என்னென்ன பண்ணுதுன்னு பாருங்க.
புறத்து இருக்குது, சிபிஐ இருக்குது, இடி இருக்குது, தேடி இருக்குது, கேடி இருக்குது, எல்லாம் இருக்குதுல்ல. கொடுங்க எங்கள் மசுரை வந்து கொடுங்களா இல்லை சார்? எதை நாங்கள் என்னடா கேட்டோம்? எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி என்ன கேட்டார்? ஓ, ரபேல் வாட்சி கட்டிங்கிறியே, அதுக்கு பில்லுக்கு தான் தானேங்க. இப்போ என்ன கூட இந்த வாட்சி கேட்குங்க, கேளுங்களேன். நீங்கள் இந்த வாட்சி ஏதுறான்னு கேளுங்க. திருவத்தூர் எம்எல்ஏ கேபி சங்கர் வாங்கி கொடுத்த வாட்சி பில்லு ஒன்றா நான் அவர்கிட்ட போய் கேட்கணும். மேட்ரு முடிஞ்சிச்சா? இவன் சொல்கிறான், அது தேசபக்தியின் அடையாளம். அடங்கொம்மால, ஏண்டா பிரான்ஸில் தயாரித்த வாட்சை இந்தியாவில் கையில் கட்டியிருந்தா அது தேசபக்தியாடா? மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க. பிரான்ஸில் தயாரித்த வாட்சை கட்டினா தேசபக்தின்றாங்க. எச்ச சோறு. திமுக சப்பி போட்ட எலும்பு. அவன் பாரு, நான் விபி துரைசாமி இப்போ இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தான், அங்கே போய் முழிக்கிறான். அவன் நாங்கள் சப்பி போட்ட எலும்பு குஷ்பு. நாங்களும் கலாய் பூசிட்டோம், காங்கிரஸும் கலாய் பூசிட்டான். வேஸ்ட் அண்டா. கரு நாகராஜன் ஒருத்தன், எர்ணாவூர் நாராயணனுக்கு செருப்பு பொறுக்கி போட்ட பையன். உன் கட்சியில் ஒரிஜினலாக உங்களுக்கு ஒருத்தன் இருக்கானடா, தியாகத்தலைவி. தியாகத்தலைவி யாரா தியாகத்தலைவி? கோடி கோடியா கொள்ளடிச்சவலாம்டா அந்த நாட்டில் தியாகத்தலைவி. வந்துட்டு கொடுத்த வாக்கு நிறைவேற்றல. நேற்று நான் பேசுகிறான், அவன் பல்ல பாருங்களேன். அவனை மாசு அண்ணங்கிட்ட சொல்லி அவன் பல்லெல்லாம் பிடுங்கி போட்டுருங்க அந்த இவனை. ஒன்று இராணுவத்தில் தான் பென்ஷனு, அதுக்கும் வச்சான் மோடி ஆப்பு. 4 வருஷம் செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடணுமா? 17 வயசுல வேலைக்கு எடுப்பாமா, 21 வயசுல வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான். இவன் ராணுவத்தில் ரிட்டையர்டா, வேலை இருக்காதா, எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டானா? அப்புறம் அவன் போய் ஏடிஎம் உடைப்பான். சொன்ன வாக்க காப்பாற்றணும். நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா? இப்போ நான் கவர்னரை என்ன கேட்கணும் நீங்க தான் சொல்லுங்க. இந்த பாரு 4 டிவி வச்சு நிற்கிறான் பாரு. என்
இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட வீடியோ பாருங்க. அவன் பெண்களை எவ்வளவு ஆபாசமா பேசுறான், ஆண்களை எவ்வளவு ஆபாசமா பேசுறான், கட்சி தலைவர்களை எப்படி பேசுறான், ஒரு மாநில கவர்னர் எப்படி பேசுறான், ஒரு பாரத பிரதமரை எப்படி பேசுறான். அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க உற்று நோக்கணும். இந்த தலைவரை பத்தி பேசுறா உனக்கு அறிவு இருக்குதா? நாயா ஃபர்ஸ்ட் அறிவு கெட்டவனே.
நீலாம் ஒரு அப்பனுக்கு பிறந்தியாடா? நீ போய் கேக்குற எல்லாரும் ஒரு அப்பனுக்கு பிறந்தியா இல்லையான்னு. நீ புறம்போக்கு நாய. என் தலைவரை பத்தி அண்ணாமலை பேசுறதுக்கு உன்னோட தகுதி இருக்குது. புறம்போக்கு நாய. அவர் படிச்ச படிப்புக்கு கால் தூசி ஆகவேடா நீலாம். 65 வயசு ஆகுது கேட்டு நாய. பேசுற தலைவரை பத்தி பேசுற, பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி பத்தி பேசுற, கவர்னரை பத்தி அசிங்கமா தப்பு தப்பா பேசுற, ஆபாசமா பேசுற. உனக்கு இதுதான் வளர்த்து வச்சுக்கிறாங்கடா. கோழி கோட்டுற கோழி பிரியாணி கொடுத்து உனக்கு திராவிட மாடல் அரசு இதான் கொடுத்துக்குதா திமுக இருந்து? ஐயா முதல்வர், உங்க திராவிட மாடல் அரசு தானே? பாருங்க நல்லா. உங்க பேச்சாளர் பேசுறாரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவர் பேசுற ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் போட்டு பாருங்க. உங்க திராவிட மாடல் அரசு கிழிச்சு தொங்கடா விட்டா பாருங்க, மரியாதையே இல்லாம.